இன்னைக்கு எல்லாரும் அம்பேத்கரை பேசுகிறாங்க, டாக்டர் அம்பேத்கரை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க. இன்னைக்கு நடந்த ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு என்னன்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், அவருக்கு வந்து மரத்வாடா பல்கலைக்கழகம் மகாராஷ்டிரம் அவர் பிறந்தது. அந்த மரத்வாடால ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் பெயர் வைக்கணும்னு சொல்லி அன்னைக்கு அங்கே அலெக்சாண்டருங்கிறவர் தான் கவர்னராக இருந்தார். அவருக்கு கலைஞர் இங்கிருந்து கடிதம் எழுதணுன்னாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுமே அலெக்சாண்டருக்கு ஒரு கடிதம் எழுதி அங்கே மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் பெயர் வைக்கணும்னு சொல்லி இங்கேருந்து எழுதுனாங்க. அன்னைக்கு நானாக இருந்தாலும், துரைராஜா இருந்தாலும், குணசேகரா இருந்தாலும், பாஸ்கரா இருந்தாலும், சண்முகமாக இருந்தாலும், மேடையில் இருக்கிற எல்லா முன்னணி நிர்வாகிகளும் ஆளுக்கு ஒரு போஸ்ட் கார்டு எழுதணும். மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் அம்பேத்கர் பெயரை சூட்டுக போட்டு டூ அட்ரஸை பார்த்தீங்கன்னா ஃப்ரம் அட்ரஸ் நம்ம அட்ரஸ் போட்டுப்போம், டூ அட்ரஸ் அலெக்சாண்டர் கவர்னர் மகாராஷ்டிரான்னு போட்டு கடிதங்கள் எழுதணும். கோடிக்கணக்கான கடிதங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போச்சு. அது போனதோட விளைவு டாக்டர் அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் அந்த மகாராஷ்டிராவோட கவர்னர் என்ன பண்ணார்னா, கலைஞர் இந்தியாவின் ஒரு மிக முக்கியமான தலைவர், மூத்த தலைவர், அவர் வந்து இது மாதிரி கோடிக்கணக்கான மக்களின் விருப்பத்தை மகாராஷ்டிரால மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் அம்பேத்கர் பேர் வைக்க சொல்றாருன்னு சொல்லி அன்னைக்கு அந்த பேர் வச்சார். மகாராஷ்டிராவால மகாராஷ்டிராவில் இருக்கிறவனாலேயே முடியல, தமிழ்நாட்டில் இருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அவர் பிறந்த ஊர்ல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்திற்கே டாக்டர் அம்பேத்கர் பேர் வச்சார். இங்க இருக்கிற அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் ச முத முதல்ல சட்ட கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் பேர் வச்சார் கலைஞர். ஒரு பல்கலைக்கழகத்தை இந்தியாவிலேயே முதல் முறையாக சட்டத்திற்குன்னு ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அந்த பல்கலைக்கழகத்திற்கும் டாக்டர் அம்பேத்கர் பேர் வச்ச ஒரு கலைஞர். அது மட்டும் இல்லை, இப்போ அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு மணிமண்டபம் இருக்கு. அந்த மணிமண்டபத்தில் டாக்டர் அம்பேத்கருக்கு ஒரு சிலை வடிச்சு முழு சிலை வச்சு அந்த சிலையை திறந்து வச்சாங்க. இந்த மாதிரி அம்பேத்கருக்கு காலங்காலமா அவருடைய புகழை சேர்க்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாராலும் மறக்க முடியாது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு நடந்த ஒரு சின்ன செய்தியை உங்களுக்கு கவனப்படுத்த சொல்றேன். எல்லாரும் டிவிலாம் பார்த்துருப்பீங்க. நானும் மகேஷும் இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். என்னன்னா, இப்போ நம்ம தெருவில் இப்போ பாதாள சாக்கடை அடைச்சிக்கிச்சு, சாக்கடை அடைச்சிக்கிச்சுன்னா ஒரு மேனுவல் இருக்கும். இந்த மேனுவலில் இறங்கி தான் அதை சுத்தப்படுத்தணும். இதுக்கு முன்னாடி எல்லாம் இப்போ அது மாதிரி மேனுவலில் இறங்கி சுத்தப்படுத்தும் போது ஒரு கேஸ் அடித்து நிறைய பேர் செத்துருவாங்க. விஷவாயு தாக்கி சாக்கடையில் இறங்கிய தொழிலாளி மரணம், இது மாதிரி பேப்பரில் வரும். இந்த மாதிரி அடிக்கடி நடக்குங்க. அதை ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப நாள் மூ திறக்காமல் வச்சுருந்ததால் அதை திறந்தோம்னா ஒரு கேஸ் அடித்து இறந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய சாவு நடந்துருந்து. அதனால இப்போ உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம்லாம் அதில் இறங்கி வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இறங்கி வேலை செய்யலைன்னா அதில் இருக்கிற சாக்கடை அடைப்பை எப்படி நீக்கிறது? சாக்கடை அடைப்பு எதனால் வரும்? நம்ம போடுற குப்பையால் வரும், நம்ம போடுற பிளாஸ்டிக் குப்பையால் வரும், தாய்மார்கள் போடுகிற அந்த சானிட்டரி நாப்கின் அதனால வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களால அந்த குப்பை அதை அடைச்சிக்குது. இந்த அடைப்பை எடுக்கிறதுக்கு மிஷின் கண்டுபிடிச்சாங்க. டீசில்ட் மேன்னு ஒரு மிஷின், டீசில்ட் மேன்னு ஒரு மிஷின், பால் பாசிங்னு ஒன்று, மான்ஸ்டர்னு ஒன்று. இந்த மாதிரியான இயந்திரங்களால தான் இப்போ இது அகற்றப்படுது. இப்போ இந்த வேலையை செய்யறது யாரு? தூய்மை பணியாளர். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன பேர் இருந்து? துப்புரவு பணியாளர்னு பேர் இருந்து. கலைஞர் தான் சொன்னாரு, துப்புரவு பணியாளர்னு பேர் வேணாம், தூய்மை பணியாளர்னு பேர் மாத்தினார். இப்போ எப்படி இங்க நெறிக்குறவர்கள் வந்திருக்கிறாங்க, அவங்க பேரு நரிக்குறவர்கள் இல்லை, நெறிக்குறவர்கள். நிறைய பேர் இன்னும் நரிக்குறவர்னு பேசுறாங்க, தப்பு. கலைஞர் பேர் மாத்தினார், நெறிக்குறவர்கள். நாங்க அவங்க நெறி தவழாமல் நெறி பிறழாமல் வாழ்க்கை வாழ்ந்து வருபவர்கள், அதனால அவங்களுக்கு பேர் நெறிக்குறவர்கள்னாரு. அந்த நெறிக்குறவர்கள் பேர் வச்ச நேரத்தில் தான் இந்த தூய்மை பணியாளர்னு பேர் வச்சாங்க. இந்த தூய்மை பணியாளர்களுக்கு இன்னைக்கு ஒரு தலைப்பு ஒன்று வச்சு ஒரு விழா நடத்தினாரு நம்முடைய முதல்வர். என்ன விழான்னா, தூய்மை பணியாளர்களை இன்றைக்கு ஒரு அதாவது தொழில் முனைவோர்களாக மாற்றுவோம், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவோம். இப்போ இந்த க கடை வச்சிருக்காரு ஒரு பெரிய அண்ணாச்சி ட்ரேடரு, அவர் தொழில் முனைவோர். இங்கே பெரிய ஃபேக்டரி வச்சிருக்காங்க, தொழில் முனைவோர். இப்போ பழக்கடை வச்சிருக்காரு, கோட்டூர் கார்டன் பழக்கடை, அவர் தொழில் முனைவோர். அங்கே ஒன்று இருக்கு பழமுதிர் நிலையம், இவங்க தொழில் முனைவோர். ஆனால் சாக்கடை எடுக்கிறவரை எப்படி தொழில் முனைவோர் ஆக்குறது? ஆக்கினார் இன்னைக்கு நம்ம முதல்வர். எப்படின்னா, ஒரு தூய்மை பணியாளரை தொழில் முனைவோர் ஆக்குவோம். இது வெறும் வார்த்தை ஜாலத்துக்காக சொன்ன விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு வண்டி. என்ன வண்டி? இந்த மான்ஸ்டர் டீசல்ட் மேன் ரெண்டுத்தையும் பொறுத்தன ஒரு வண்டியோட விலை. சின்ன வண்டி விலை நாற்பத்தி ஒன்பது லட்சம், பெரிய வண்டி விலை அறுபத்தி ரெண்டு லட்சம். இந்த நாற்பத்தி ஒன்பது லட்சம் அறுபத்தி ரெண்டு லட்சம் வண்டியை இன்னைக்கு நூறு தொழிலாளிகளுக்கு கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய விஷயம்! எப்படி கொடுத்தாங்க? இந்த வண்டியை வாங்கின அரசு வாங்கும்போது ஐம்பது சதவிகிதம் மானியம். முப்பத்தி ஒரு லட்சம் நீ கட்ட வேணாம், முப்பத்தி ஒரு லட்சத்தை கட்டு. நாற்பத்தி ஒன்பது லட்சம் வண்டியை இருபத்தி நாலரை லட்சம் நீ கட்ட வேணாம், இருபத்தி நாலரை லட்சம் கட்டு. அப்போ நம்ம கேட்கலாம், அவனால எப்படி இருபத்தி நாலரை லட்சம் கட்ட முடியும்? சின்ன வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிற ஒரு தூய்மை பணியாளர் முப்பத்தோரு லட்சத்தையும் இருபத்தி நாலரை லட்சத்தையும் கட்ட முடியுமா? அதுக்கும் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா, பேங்கருங்களை கூப்பிட்டு கடனாக கொடுக்க சொல்லி இஎம்ஐயை மட்டும் மாதம் மாதம் தவணையை கட்ட சொன்னாங்க. அந்த மாதிரி தவணையை கட்ட சொல்லிட்டாங்க. சரி, தவணையை கட்ட சொல்லிட்டாங்க. கோட்டூரில் வந்து பொன்னியம்மன் கோயில் தெரியலையோ, இல்லை எல்லம்மன் கோயில் தெரியலையோ, நாயுடு தெரியலையோ, இங்கே எங்கேயாவது அடப்பு ஏற்பட்டு அவனை கூப்பிட்டு எடுத்து அவங்க கையில கொடுக்குற ஐநூறுரூபா ஐநூறுரூபாயோ ஆயிரம் ரூபாயோ இதெல்லாம் சேர்த்து மாதம் மாதம் அவனால் டியூ கட்ட முடியுமா? இந்த நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தொம்பது லட்சத்தில் இருபத்தி நாலரை லட்சத்தை எப்போ கட்டி முடிக்கிறது? அதனால கவர்மெண்ட்டே என்ன பண்ணுச்சுன்னா, ஏழு வருஷத்துக்கு நீ இந்த வண்டியை எங்கே கொடுத்துரு, உன் பேரில் வண்டியை கொடுத்தோம், ஐம்பது சதவீத மானியத்தை கொடுத்தோம், கொடுத்த வண்டியை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துரு. ஏழு வருஷம் நாங்கள் கவர்மெண்ட் வச்சுக்கிறோம், ஒரு வண்டிக்கு உனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் மாதத்துக்கு தரோம். இந்த ரெண்டு லட்ச ரூபாயை நீ வச்சுக்கின்னு டியூ கட்டு, பெட்ரோலை போடு, மெயின்டெனன்ஸை பார்த்துக்க, இதெல்லாம் ஒன்றரை லட்ச ரூபாய் தான் செலவாகும். ஐம்பதாயிரம் ரூபாய் நீ உனக்கு வச்சுக்க. நீ இந்த வண்டியை உனக்கு சொந்தம், அந்த வண்டியை கவர்மெண்ட்டுக்கே விட்டுற. கவர்மெண்ட் ரெண்டு லட்சம் கொடுக்குது, ஒன்றரை லட்சம் தான் அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஆகுது. மீதி ஐம்பதாயிரம் ரூபாய் உனக்கு மாசத்துக்கு உனக்கு சாம் உன் குடும்பத்தை மெயின்டைன் பண்றதுக்கு வச்சுக்க. ஒரு ஏழு வருஷம் கழிச்சு இந்த வண்டிக்கு நீ ஓனர். இப்ப அழுக்கு சட்டை போட்டு காக்கி சட்டை போட்டு காவால இறங்கி மழைநீர் வடிகாலில் இறங்கி இந்த பாதாள சாக்கடை மேனுவல்ல இறங்கி தூய்மை பண்ண அந்த அழுக்கு தோழன் நாளை காலையிலிருந்து வெள்ளை சட்டை போட்டு நான் இந்த லாரி ஓனர்னு கோட்டூர்ல வலம் வர்றான் பாருங்க. இதுதான் திராவிட மாடல். இதுதான் இன்னைக்கு நம்முடைய முதல்வர் செஞ்சிருக்கிற விஷயம். இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லிட்டு இந்த சிறப்பான கூட்டத்தை நடத்தின மணியை பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.